வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களே, உங்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு மன நிம்மதியும் மன நிறைவும் மகிழ்ச்சியும் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கட்டும். உங்கள் வாழ்க்கை பாதைகளில், லட்சிய பாதைகளில் வெற்றிகள் கிடைக்கட்டும். அதற்கு இறை அருளும் குரு அருளும் துணை நிற்கட்டும். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு வந்திருக்கேன், பஞ்சாங்கம் திருக்கணிதத்தில் கணக்கிடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி. ஏன் இந்த திருக்கணிதம் என்ன, அதுக்கான விளக்கங்கள் எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கேன். பஞ்சாங்கத்துக்கு விளக்கம் சொல்லியிருக்கேன். ஒரு விளக்கத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, சூரியனுடைய ஒளிவட்ட பாதை அதனுடைய சந்திப்பில் இருந்தே இவங்க திருக்கணிதத்தை கணக்கிடுறாங்க அப்படின்னும், சூரியனுடைய உட்வட்ட பாதை அப்படிங்கிறது சூரியனுடைய பரப்பளவினுடைய அதை எல்லைக்கு உட்பட்டு கணக்கிறது பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விளக்கமும் நான் எடுத்துக்கிட்டேன். அப்போ அதையும் உங்களுக்கு நான் பகிரணும்னு நினச்சேன். அப்போ நான் சொல்கிறது திருக்கணிதம். திருக்கணிதம் முறைப்படி இன்றைய பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 20ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நாளுக்கான திதி வளர்ப்பிறை சஷ்டி திதி இரவு 9:41 வரை இருக்குது. அதற்கு பிறகு சப்தமி திதி வந்துடுது. அதே மாதிரி இன்றைய நாளுக்கான நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், ரோஹிணி நட்சத்திரம் காலை 7:02 வரை இருக்குது. அதுக்கு பிறகு மிருகசீச நட்சத்திரம் வந்துடுது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம யோகம், சௌபாக்கிய நாம யோகம் இன்றைய நாள் முழுவதும் இருக்குது. இன்றைய நாளுக்கான கரணம் கௌளவ கரணம் காலை 10:41 வரை இருக்குது. அதற்கு பிறகு தைத்துளை கரணம் வந்துருச்சு. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் மரண யோகம் இருக்குது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 11:50 முதல் 12:38 வரை இருக்குது. அப்போ காலையில் 11:50 மதியம் 12:38 வரைக்கும் இன்னைக்கு நல்ல நேரம் இருக்குது. அதுக்கு பிறகு இன்றைய நாளுக்கான ராகு காலத்தை பார்த்தோம்னா மதியம் 1:45 முதல் 3:17 வரை இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளுக்குரிய யமகண்டம் காலை 6:08 முதல் 7:39 வரை இருக்குது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் 9:11 முதல் 10:42 வரை இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலம் தெற்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் தைலமாகும். தெற்கு திசையை நோக்கி இன்றைக்கி அவசியமும் தேவை இருக்கிறதுக்கு பயணம் செய்ய இருப்பவர்கள், தேவைக்காக பயணம் செய்ய இருப்பவர்கள் தைலத்தை தானமாக கொடுக்கலாம். தைலம்னா ஒன்றும் இல்லை, வலி நிவாரணி. வலி நிவாரணி நம்ம உடம்பு கை கால் அடிபட்டால் சில வலி நிவாரணிகள் கடையில் வாங்கி பூசுவோம். அந்த மாதிரி ஒரு வலி நிவாரணியை வாங்கி நீங்கள் தானம் கொடுத்துட்டு செஞ்சீங்கன்னா இன்றைய நாளில் சிறப்பு வரும். இப்போ இன்றைய நாளில் சிறப்புகளை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், இன்றைய நாள் உங்களுக்கு சஷ்டி திதி இருக்குது. அப்போ சஷ்டி திதியில் முக்கியமாக வம்பு வழக்குகளை பேசக்கூடாது. வம்பு வழக்குகளை பேசக்கூடாது, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசக்கூடாது. மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது கணவன் மனைவி இடையில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளையும் இன்றைக்கி பேசாமல் இருந்தால் சரி. இன்றைக்கி நாட்டாமல் பண்ணுறேன், அது பேசி தீர்த்து வைக்கிறேன், இல்லை நீங்களே போய்ட்டு இன்றைக்கி மனைவி சமாதானப்படுத்தி பேச வச்சுக்கொள்ள போகிறீங்க, இல்லை மனைவி கணவரை பேசுங்கன்னா அன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கு வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி உஷ்ணத்திதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் உஷ்ணம் அப்படின்றதுக்கு இன்னொரு காரணம், இந்த திதியினுடைய சூன்யாதிபதியாக வரக்கூடியவர்கள் மேச ராசியை சேர்ந்த செவ்வாய் பகவானும் சிம்ம ராசியை சேர்ந்த சூரிய பகவானும். அப்போ இன்றைக்கி உஷ்ணத்திதி அப்படிங்கிறனால சண்டை வழக்குகள் இதெல்லாம் பேசாமல் இருக்கிறது நன்மையை தரும். அப்போ நல்ல காரியங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌபாக்கிய நாமயோகம், சிறப்பான நாமயோகம் இருக்குது. அதே மாதிரி கரணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌளவ கரணமும் இருக்குது. அப்போ சௌபாக்கிய நாமயோகம், கௌளவ கரணமும் இருக்குது இன்றைக்கி. அப்போ மிருகசீச நட்சத்திரமும் இருக்கும். இப்போ அத்திவாரம் தோன்றது, குளம் வெட்டுறது, கிணறு வெட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை இன்றைக்கி செய்யலாம். அதே நேரத்தில் நீர்நிலைகளில் விவசாயத்துக்கான உழுறது, நீர் பாய்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி நிலக்கீழ் வளரக்கூடிய கிழங்கு வகைகளை விதைக்கிறது, அதுவும் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். அது காலை நேரம் வரைக்கும் இருக்கும், 10:41 வரை அது சிறப்பு. அது பிறகு தைத்துளை கரணம் வந்துருச்சு. இப்போ தைத்துளை கரணம் அப்படிங்கிற நேரத்தில் நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னா, ஆடம்பரமான விஷயங்கள், அலங்காரங்கள், உடை, உணவு, ஹோட்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயும் ஆரம்பிக்கிறது இன்றைக்கி வந்து சிறப்பாக இருக்கும். களியாட்ட சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சினிமா, வெட்டிங் ஹால், திருமண மண்டபங்கள், இந்த மாதிரி விஷயங்கள், அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை கூட இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்கிறது இன்றைக்கி சிறப்பு. நான் ஆரம்பித்த விஷயத்தை பற்றி பேசலை, புதிதாக ஆரம்பிக்கிற சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசுகிறேன். அப்போ இன்றைய நாள் இப்படி இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்த்துருவோம். நான் ஒவ்வொரு நாளும் ராசி பலன் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ராசியை மட்டும் பார்க்காதீங்க, உங்களுடைய லக்னத்தையும் பாருங்கள். ஒருத்தர் மேச ராசியில் பிறந்திருக்காரு, இன்னொருத்தர் மீன லக்னத்தில், அவரே வந்து மீன லக்னத்தில் பிறந்திருக்காருன்னா நீங்கள் மேச ராசியிட பலனையும் கேட்கணும், மீன லக்னத்திட பலனையும் கேட்கணும், மீன ராசியிட பலனையும் கேட்கணும். அப்போத்தான் இது ரெண்டையும் இணைச்சி பார்க்கணும். அப்போத்தான் உங்களுக்கு ஒரு சராசரியான முடிவு கிடைக்கும். அப்போ ரெண்டுமே நன்மையாக இருந்தால் அன்றைக்கி நன்மை தான். ரெண்டில் ஒன்று உங்களுக்கு தீமையாக இருந்தால் இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு போயிருங்க, இவ்வளோ தான். அதே மாதிரி உங்களுடைய மகா திசை புத்திகளையும் கொஞ்சம் கணக்கில் எடுத்தீங்கன்னா உங்களுடைய நாள்களுக்கான சரியான விஷயத்தை நீங்கள் பார்த்து முடிச்சிருவீங்க. அப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை நம்ம பார்ப்போம். முதல்ல மேச ராசி அன்பர்களே, இன்றைக்கி நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முக்கியமாக உங்களுடைய செலவுகள். ஒரு செலவை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த செலவு தேவையா அவசியமா இல்லையா, இதனால பயன் இருக்குதா, தேவையற்ற செலவுகளை குறைச்சிக்கொள்ளுங்க. ஏன்னா இன்றைக்கி செலவு அதிகமாகவோ அந்த செலவு தேவையற்ற செலவாக இருக்கும்போது விரயங்களை கொடுக்கக்கூடிய செலவாக இன்றைக்கு மாறிவிடும். அதே மாதிரி தூக்கத்தில் ஒரு சில பேருக்கு பிரச்சனை வரலாம். அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்கள் கடல் கடந்து தொடர்போட ஏதாவது ஒரு செயற்பாடு, கல்வியாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், செய்பவர்களெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக கணவன் மனைவி இடையிலே சில முரண்பாடுகள் வரலாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுங்கிறத விட உங்களுக்கு இடையில ஒரு கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்போ அந்த கருத்து வேறுபாடுகள் வரும்போது அமைதியாக கடந்து செல்றதுக்கு பாருங்கள். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சிவபெருமான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இவங்களோட பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை மாரியம்மன், முத்து மாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. பராசக்தி, ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் அல்லது அதை கேட்குறது, இந்த மாதிரி செய்துக்கிட்டிங்கன்னா இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயமும் உங்களுக்கு ஒரு நன்மைகரமாக மாறும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். சகல வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய ஆழ்மனசு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள். இரண்டாவது திருமணத்துக்காக நீண்ட காலமாக முயற்சி செய்பவர்கள் அதற்கான வரன்கள், அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. எதிர்பார்த்த பணவரவுகள் கிடைக்கும். அக்கா அண்ணன் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில் உங்களுக்கு சகோதரத்துக்கு இடையில சில கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது தீரும். அவருடைய வாழ்க்கை, அக்கா அண்ணன் தம்பி தங்கை, உங்களுடைய சகோதர சகோதரியோட வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். திருமண வாழ்க்கைகள் சரியாகும். கல்வியில் ஒரு முன்னேற்றம், மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் உங்களோட எதிர்பார்ப்பு அனைத்தும் பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாகவும் அதை மேலும் தக்க வைத்துக் கொள்றதுக்கும் சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்திர வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. அதோடு குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அப்போ அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களே, இன்றைக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தொழில் ரீதி சம்பந்தப்பட்ட விடயங்களை கவனம் செலுத்துங்க. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருப்புகள், சேமிப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் இருக்கிற சொத்தையோ வாகனத்தையோ அடகு வச்சு நான் ஒரு வியாபாரம் பண்ண போகிறேன், தொழிலுக்கு அது தேவைப்படுது அப்படிங்கிறதுக்கு இன்றைக்குரிய நாளாக இல்லை. அப்போ கொஞ்சம் அமைதியாக இன்றைய நாளை கடந்து போகிறது உங்களுக்கு சிறப்பாக தரும். இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் தந்தை, தந்தை சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்கள், தந்தை வழி உறவுகள், மேல்கல்வி அல்லது பட்டய கல்வின்னு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அல்லது வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு திருப்திப்படுத்தக்கூடிய, உங்களோட வாழ்க்கையை திருப்திப்பதி இன்றைக்கி நான் என் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான ஒரு முயற்சிகளை நீங்கள் செய்கிறதா இருந்தால் அந்த முயற்சிகளுக்குரிய நாள் இன்றைய நாள் அல்ல. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அப்போ இந்த எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்க, அவதானமாக இருங்க. இப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்குரியதாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படக்கூடிய சந்திர பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரசூடேஸ்வரர் சிவபெருமான், பெண் தெய்வங்களையும் நம்ம சொல்லலாம், பராசக்தி, ஆதி பராசக்தி வழிபாடுகளையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். அதோடு சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்குரிய நாளாக அமையும். அடுத்து சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு யோகமான நாள். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் வெற்றிகள் கிடைக்கும், எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும், புதிய வாடிக்கையாளர்கள், கிளைண்ட்ஸ், கஸ்டமர்ஸ் வெளிநாட்டிலேருந்து வருவாங்க, பங்குதாரர்கள் வரலாம். எதிர்பார்க்காத பல விடயங்கள் இன்னைக்கு நன்மையாக, திடீர் அதிர்ஷ்டங்கள், தந்தை வழி சொத்துக்கள், நிம்மதியான உறக்கம், சில வெளிநாட்டு பயணங்கள், அதாவது டூர்ஸ் போயிட்டு வரக்கூடிய நிலைகள் கூட சில பேருக்கு இன்றைய நிலையில் அமையும். இதை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அதை பெருக்கிக் கொள்வதற்கும் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயமும் உங்களுக்கு நன்மையாக அமையும். அதோட எப்பவும் சொல்கிற போல் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது, முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டியது உங்களுடைய கணவன் மனைவி, கல்யாணம் கட்டலை லவ் பண்ணுறது, காதலிக்கிறீங்கன்னா காதலர்களுக்கு இடையில், லவர்ஸுக்கு இடையில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதே மாதிரி ரெண்டாவது குழந்தை சம்மந்தப்பட்ட விடயங்கள், குடும்ப உறுப்பினர்கள்னு சொல்லப்பட உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், பங்குதாரர் கூட பணி செய்பவர்கள் சம்மந்தப்பட்ட விடயங்கள்லையும் இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்கும். சில எதிர்பார்ப்புகளில் தடைகள் வரும். அதிகமான எதிர்பார்ப்புகள், மனசஞ்சலங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுகளுக்கு அதிக மாதிரியான விடயங்கள் வருது அப்படின்னு தெரிஞ்சாலே கொஞ்சம் அவதானமாக முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையாக அமைவதற்கு மகாலட்சுமி வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கூட பணி செய்வர்கள், பங்குதாரர்கள் விடயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நண்பர்கள், அதாவது படிக்கும்போது உங்களோட கிளாஸில் இருக்கிற நண்பர்கள் விடயத்தில் கவனம் செலுத்துங்க. எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவதானமாக இருங்க. அதே நேரத்தில் நோய் சம்மந்தப்பட்ட விஷயமோ உடல் உபாதை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் இன்றைக்கி அவதானமாக இருங்க. இப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் பூர்வீக சொத்துக்கள், அதை வாங்குறது விற்கிறது, அதை வச்சு தொழில் செய்கிறது, எந்த விஷயத்துலையும் இன்றைக்கி யோசிக்காதீங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி, காதலன் காதலி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய பொழுதுபோக்குக்காகவோ களியாட்டத்திற்காகவோ அதிகமாக நேரங்களை இன்றைக்கி செலவழிக்காதீங்க. கொஞ்சம் அந்த விஷயங்களை கட்டுப்பாடோட வச்சுக்கொள்கிறதுக்கு பாருங்கள். இப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான் வழிபாடு, கருணாநாதன் வழிபாடு, குலதெய்வம் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விடயத்தில் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் வரும். உங்களுக்கு நன்மைகரான விஷயங்கள் நடக்கும், மகிழ்ச்சிகள் நடக்கும். அதே நேரத்தில் புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு, சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு, கணவன் மனைவிக்கு இடையிலே அந்நியோன்யங்கள் எல்லாம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம அதிர்ஷ்டத்தை பற்றியே பேசுகிறோமே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலருக்கு என்ன, இன்றைக்கி எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் நீண்ட நாளாக தாய் ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறா, அவங்களோட நோய்வாய்ப்புலேருந்து நீங்கள் அவங்க வெளிவந்துட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நன்மை. நீண்ட நாளாக தாய் உங்களோட கருத்து வேறுபாடில் இருக்காங்க, அந்த கருத்து வேறுபாடுகள் தீர்ந்தால் அது ஒரு நன்மை. நன்மைங்கிறது வந்து ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வர்றது மட்டும் இல்லை, இருக்க பிரச்சனைகள் சரியாகிறதும் ஒரு அதிர்ஷ்டம் தான்.
மனைவிக்கும் உங்களுக்கும் இடையில ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருந்துச்சு, அது சும்மா முடிஞ்சு உங்களுக்குள்ள அந்யோன்யம் பெருகுதுனாலே அதுவும் ஒரு நன்மைக்குரிய நாள். அப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ளவும் உங்களுக்கு தக்க வைத்துக் கொள்றதுக்கும் நீங்கள் பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள், தம்பி தங்கைகளுக்கு திருமண வரன்கள் பார்ப்பதாக இருந்தால் இன்றைக்கி கொஞ்சம் அவதானமாக இருங்க. அந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. தம்பி தங்கச்சி இடையிலே சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அவங்களோட வாழ்க்கையில் சில தடுமாற்றங்கள் வரலாம். உங்களோட முயற்சிகளில் தடை வரலாம். ஒரு பயணம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்கள். திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வரன் தேடுபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, இவங்களோட குலதெய்வம், கருணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து கும்ப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். வீடுகளில் மனமகிழ்ச்சி பெறக்கூடிய நாள், புதிய தொழில்கள் பெருகக்கூடிய நாள், வருமானங்கள் பெருகக்கூடிய நாள், கடன்களை கொடுத்து தீர்க்கக்கூடிய நாள், நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய நாள், எதிரிகளை நீண்ட நாள் எதிரிகளை கண்டுபிடிக்கக்கூடிய நாள், கணவன் மனைவிக்கு இடையிலே ஒற்றுமைகள் பெறக்கூடிய நாள், உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய நாள். இப்படி பல நன்மைகள் இன்றைய நாளில் இருக்குது. இந்த விஷயங்களை மேலும் தக்க வைத்து கொள்வதற்கு நீங்கள் விநாயகப் பெருமான் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, இவங்களோட குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இன்னைக்கு மௌன விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மனசை அலைப்பாய விடாமல் கட்டுப்பாட்டில் வச்சுக்கொள்ளணும். உங்களுக்கே சில நேரங்களில் ஒரு சோர்வு, மன இதுகள்லாம் ஏற்படலாம். அதுலேருந்து நீங்களே தான் வெளியே வரணும். இப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அதிபதி லக்னாதிபதிங்கிற குரு பகவான், அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி மற்றும் குலதெய்வம், கருணாநிதி, யோகாதிபதிகளை வழிபடுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையும் மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான நச்சிந்தனையை பார்ப்போம். நம்ம கடந்த சில காலங்களாக ஐந்தில் அளவு முறை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தில் உணவை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அடுத்த விஷயமான ஓய்வு, அதை உழைப்பு, புலனின்பம், எண்ணம் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கணும். ஆனால் இதெல்லாம் ஏன் பார்க்கணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்ல. ஐந்தில் அளவு முறை வேணும்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் இன்றைக்கி ஏன் அந்த அளவு முறைகள் வேணும், அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் ஏன் இந்த அளவு முறை நம்ம இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். எங்களுடைய உடல் இந்த பிறவி எடுக்கப்பட்டு இருக்கிறது கர்ம வினைகளால் இந்த பிறவியை நம்ம எடுத்திருக்கோம். கர்ம வினை அல்லது ஊழ்வினை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஊழ்வினைகள் எங்களுக்கு கருமைய தொடர்பு மூலியமாக ஏற்கிறது. அது என்ன கருமையம்? உங்கள் ஃபோனுக்கு ஒரு மெமரி கார்டுன்னு ஒன்று இருக்கும், ஒரு ஹார்ட் டிஸ்க் மாதிரி ஒரு சேவிங், அதாவது ஃபோன்லேயே ஒரு சேவ் பண்ணக்கூடிய, அதாவது உங்களுடைய இதுகளில் வந்து படங்களையும் தொலைபேசி இலக்கங்களையும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் உங்கள் ஃபோன்களில் வைப்பிருப்பீங்க. அது மாதிரி உங்களோட கணனி, இந்த மாதிரி அந்த கணனிலையும் கூட ஒரு ஹார்ட் டிஸ்க்குன்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி மெமரி கார்டு வச்சுருப்பீங்க, யூஎஸ்பி டிரைவ் அல்லது பென் டிரைவ்னு ஒரு எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வச்சுருப்பீங்க. இல்லை இப்போ கூட வந்து இன்டர்நெட்லேயே சேவ் பண்ணக்கூடிய க்ளவுட் சேவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ அந்த மாதிரி நீங்கள் செய்கிற ஒவ்வொருடைய செயற்பாடும் வினைவுகளையும் பதிவு செய்கிற இடம் தான் அந்த கருமையம். இந்த கருமையம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த கருமையத்தில் நீங்கள் வந்து நீண்ட காலம் வாழணும். உங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கால அளவு 120 வருஷம் கலியுகத்தில். அப்போ 120 வருஷம் நீங்கள் வாழணும்னா அந்த பிறவி என்ற கடலிலே நீந்துவதற்கு, கடந்து செல்வதற்கு இந்த உடம்புங்கிற தோணி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சித்தர் மகான் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த தோணியில் ஒரு ஓட்டை விழுந்துருச்சுன்னா உங்களால் கடலை கடக்க முடியுமா அப்படின்னா இல்லை. அப்போ இந்த உடலை நீங்கள் வந்து சரியாக மெயின்டெயின் அல்லது ஆரோக்கியமாக பார்த்துக்கொள்ளணும். அப்படி நீங்கள் பார்த்துக்கிட்டால் மாத்திரம்தான் இந்த உடல் அந்த பிறவி நோக்கமான வீடு பேறு, முக்தி, பிறவி, அந்த மீண்டும் மீண்டும் எடுக்கக்கூடிய பிறவி சுழற்சி அறுக்க முடியும். அப்போ இந்த உடலை நீங்கள் சரி வச்சுக்கொள்ளணும். சரியான ஒழுக்க பாதையில் நீங்கள் செல்லும்போது உங்களுக்கு இந்த இது தேவைப்படும். இதையே நான் இன்னொரு நாள், அதாவது இந்த நாளையும் முடித்த பிறகு ஐந்தாவது நாளாக திருப்பி ஒரு விளக்கம் தாரேன். அப்போ இந்த விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த உடலை பாதுகாத்து ஆரோக்கியமான நிலையில் வைத்திருக்கிறதுக்கு தான் இந்த ஐந்தில் அளவு முறைங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிட்டு வரேன். ஏன் வச்சுருக்கோம்னா, எங்களுடைய மனித வாழ்வின் நோக்கமான வீடு பேறு முக்தி, அதை அடையிறதுக்கு, அந்த வினைப்பதிவு அதிகறதுக்கு எங்கள் உயிர் பலமாக இருக்கணும். இப்போ 50 வயசுலேயே வயசாக போயிடுறாங்க, சீனி வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது இருந்துச்சுன்னு பல பிரச்சனைகள் அவங்களுக்கு. அப்போ ஆரோக்கியமான நடைமுறைகளில் இருந்தால் எதுவும் வராது. இப்போ அதுக்கான வழிமுறையில் தான் இந்த ஐந்தில் அளவுமுறை. அப்போ மீண்டும் நான் இதை பற்றி விளங்கப்படுத்துவேன். நாளை மீதி இருக்க நான்கையும் விளங்கப்படுத்துகிறேன். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.